வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, குரு வக்ர பயிற்சி பலன்கள் தாங்க பார்க்க போறோம். பொதுவா இப்ப இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்ப ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அக்டோபர் ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பிப்ரவரி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும். இந்த குரு வக்ர பயிற்சி காலம் எவ்வளோ நாள் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்ராக்சிமேட்லி அதாவது ஃபோர் மந்த்ஸ். கரெக்டா சொல்லணும்னா மூணு மாசம் இருபத்தி ஆறு நாட்கள். இந்த குரு வக்ர பயிற்சியில என்ன நடக்க போகுது அப்படின்னா, ஃபர்ஸ்ட் குரு வக்ரோன்னா என்ன அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம். குரு வக்ரம் அப்படின்றது வந்து பாருங்க, இப்ப கொலைக்கேலா சொல்லணும் அப்படின்னா, நம்ம இப்போ ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம எனர்ஜெட்டிக்கா இருப்போம், ஃப்ரீயா இருப்போம், மென்டலி ரிலாக்ஸ்டா இருப்போம், எல்லாம் இருப்போம். இப்ப ஒரு ஆள் பத்து ஆள் வேலையை செய்யறோம் அப்படின் போது நம்ம என்ன ஆகும், எக்ஸாஸ்ட் ஆயிடுவோம், ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகும். அந்த மாதிரி தான் வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது. குரு பகவான் வக்ரகதி அடையிற காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர பாதங்களை தான் கடக்கிறாரே தவிர ராசி மண்டலத்தை கடக்கிறது இல்ல. இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது அப்படின்றது வந்து பாருங்க, நிறைய பேரால உன்னிச்சு கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. எதனால அப்படின்னா, அவர் பெயர்ச்சி ஆகும் போது பல பலன்களை கொடுக்குறாரு. அதே மாதிரி வக்ரகதி அடையும் போது, வக்ர பெயர்ச்சி ஆகும் போதும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய ராசிகளுக்கு நிறைய நற்பலன்களையும் ஒரு சில ராசிகளுக்கு கண்டிப்பா கெடுபலன்களையும் கொடுக்க தான் போறாரு. ஆனா குரு பகவான் வந்து பாத்தீங்கன்னா இயற்கை சுபர், பொன்னர், பிரகஸ்பதி, தேவகுரு அப்படின்றதுனால ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாத்தீங்களா, கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சுப கிரகங்கள் கெட்டு போயிட்டாலும் வக்ரகதி அடைஞ்சாலும் பெருசா பாதிப்புகள் அப்படின்றத ஏற்படுத்த மாட்டாங்க. ஆனா கண்டிப்பா வந்து பாருங்க, நம்ம வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை கண்டிப்பா கொடுத்துட்டு போயிடுவாங்க. சரி, இப்ப இந்த குரு பகவான் வக்ரகதி அடையிறது எந்த எந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்னென்ன மாதிரி பலன்களை என்னென்ன ராசிக்கு கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் டாக்டர் Deepa Arulalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வரிசையா வந்து பாருங்க, நம்ம இந்த குரு வக்ர பயிற்சி பலன்கள் தான் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப என்ன ராசியை பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மகர ராசி அன்பர்கள் உங்களை பத்தி தான் பார்க்க போறோம். பொதுவா மகர ராசி அன்பர்களை பத்தி சொல்லணும் அப்படின்னா, சனியினோட ஆதிக்கம் பெற்ற ராசிங்க. ஒரு உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்தவங்க, உழைக்கு உழைச்சி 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 முன்னேறக்கூடிய பர்சனாலிட்டிஸ். பொதுவா இந்த மகரம் வந்து பாருங்க, ஒரு பெரிய கோட்டீஸ்வர வீட்டுல பிறந்தா கூட என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்களோட டிக்னிட்டியெல்லாம் அவங்க பெருசா மெயின்டைன் பண்ணவே மாட்டாங்க. ஒரு பெரிய ஃபேக்டரி வச்சுட்டு இருக்காங்க அவங்க அப்பா அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த வீட்டுல ஒரு பையன் மகர ராசி, அப்பா வந்து ஆஃபீஸ்க்கு ஃபேக்டரி கூட்டிட்டு போறாருன்னா அங்க போய் ஒர்க்கர்ஸ் கூட சக ஊழியர், அதாவது அந்த சப்பார்டினேட்ஸ் அவங்களோட போயிட்டு சக ஊழியர்கள் எப்படி உட்காந்து நல்லா பேசி அவங்க சாப்பாடை சாப்பிட்டுட்டு அவங்க கூட காஃபி குடிச்சிட்டு அந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டேட்டஸ் பார்க்காம பழகக்கூடிய அன்பர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். என்ன மகரத்துக்கு ஒரு விஷயம் அப்படின்னா எப்ப பாரு ஒரு ஸ்லக்கிஷ்னஸ், அப்படியே மெத்தனம் அப்படின்றது இருக்கும். யாராவது ஒருத்தவங்க தூண்டி விட்டுட்டே இருக்கணும், நீ செய்வ, உன்னால முடியும், you can, உன்னால மட்டும்தான் முடியும், அப்படி தூண்டி விட்டுட்டே இருந்தா ரொம்ப எக்ஸ்ட்ரீம், ரொம்ப பெரிய ஆளாவாங்க போவாங்க. அதாவது ரொம்ப பெரிய ஆளா போவாங்க, பெரிய ஆளாவாங்க. ஹிமாலய வெற்றி அப்படின்றது நிறைய மகராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். ஆனா தூண்டி விட்டா மட்டும்தான், கரெக்டா யாராவது கைட் பண்ணா மட்டும்தான். இல்லைன்னா அவங்க நிறைய நேரம் வந்து அப்படியே ஸ்லக்கிஷ் ஆகி உட்காந்துருவாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கு முன்னாடிங்க, இப்ப நாங்க சொல்ற பலன்கள் அத்துணையும் வந்து பாத்தீங்கன்னா பொதுவான பலன்கள், உலகத்துல இருக்க அத்துணை மகர ராசி அன்பர்களுக்குமான ஒரு பொதுவான பலன்கள். இப்ப இதை பார்த்துட்டு இருக்க மகர ராசி அன்பர்கள், என்னோட சுய ஜாதகத்தை நான் அனலைஸ் பண்ணிக்கணும், நான் ப்ரெடிக்ட் பண்ணிக்கணும். என்னோட சுய ஜாதகத்தை வந்து பாத்தீங்கன்னா எதுக்கு நான் சுய ஜாதகத்தை பாக்குறேன் அப்படின்னா, என்னோட வாழ்க்கையில பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்துல நான் இருக்கேன், அதனால நான் அனலைஸ் பண்ணணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் பேசிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து பாத்தீங்கன்னா டிஸ்பிளேல கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்க. ஸ்டாஃப் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க, என்கிட்ட பேசிக்கலாம். சரி வாங்க, உங்களுக்கு எப்படி பலன் இருக்கு பார்க்கலாம். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா மகரம், மகரத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னாலே என்னோட பதிவுகளை தொடர்ந்து பாக்குறவங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன், நல்ல காலத்தை நெருங்கி வரீங்க அப்படின்னு சொல்லுவேன். நீங்க சனியோட ஆதிக்கம் பெற்ற ராசி, நான் ஆல்ரெடி சொன்னேன். உங்க ராசிக்கு வந்து குரு பகவான் எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் வந்து ஒரு ஆப்போசிட் இருந்தா, அவர் உங்களுக்கு ஃபேவரான கிரகம் கிடையாது. சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு ஃபேவரான கிரகம். ஸோ அவர் வக்ரம் அடைவது நல்லதுதான். ராகு கேது குட் பொசிஷன்ல இருக்காங்க. அஞ்சாம் இடம் குரு வக்ரம், அஞ்சாம் இடம்ன்றது பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானம், அங்க அவரு வக்ரம் அடைகிறாரு. ஆனா அவரோட பார்வை பலம் பெறுது. ஓகேங்களா? ஸோ கெட்டதெல்லாம் விலகிடுச்சு, நம்மளை சுத்தி இருந்த நெகட்டிவ் எல்லாம் போயிடுச்சு, நம்மளை சுத்தி இருந்த ஓம்பலெல்லாம் போயிடுச்சு, நம்மளை சுத்தி இருந்த பிரச்சனையெல்லாம் போயிடுச்சு அப்படின்னு நம்ம ஃபீல் பண்ணலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் இயர் என்னென்னலாம் நம்ம செய்ய போறோமோ அதெல்லாம் வந்து ஃபாசன் அப் பண்ணுவார் இந்த வக்ரகுரு. என்ன பண்ணுவார்னா, அடுத்த வருஷம் செய்யலாம். பொதுவாக வந்து மகரம் வந்து பிளான் பண்ணி அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் அடுத்த வருஷம் இது இதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு வச்சுக்கிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் இந்த வருஷமே டக்கு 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 டக்குன்னு வந்து நம்ம செய்ய ஆரம்பிப்போம். ஆஹ் இப்போ வந்து பாருங்க, ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா கடன் நிறைய பேருக்கு குறையும். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கடன் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்த ஆரம்பிப்பீங்க. குடும்பத்துல கொஞ்ச நாளாவே மகரத்துல செம்ம பஞ்சாயத்து, அதாவது ஏழு வருஷம் ஏறக்குறைய கடந்த ஒரு ஆறரை ஏழு வருஷமாவே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கான்ஃப்ளிக்ட்ஸு, செம்ம பஞ்சாயத்து, பெருசா நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை, பிள்ளைங்களால பிரச்சனை, ஒய்ஃப்னால பிரச்சனை, சொந்த பந்தத்தினால பிரச்சனை, சொத்து பிரச்சனை, இப்படி ஏகப்பட்ட பிரச்சனை இருந்துச்சு. ஒரு சில பிரச்சனைகள் வந்து பாத்தீங்கன்னா வெளியே சொல்லக்கூட முடியல. அந்த மாதிரி வெளியே சொன்னா நம்மளை கேவலமா நினைப்பாங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்துச்சு. நம்ம வந்து யார்கிட்டயும் சொல்லாம மறைச்சி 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 ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதெல்லாம் வெளியே வரக்கூடிய காலம் நெருங்கிடுச்சு அப்படின்னு தான் சொல்லலாம்.
ஏன் எப்படிங்க இப்படி சொல்றீங்க, மகரம் நாங்கள் ஏழரை நாட்டு சனியில இருக்கோமேங்க அப்படின்னு ஒன்றும் கவலை இல்லைங்க. நெக்ஸ்ட் சனி பயிற்சி வரும்போது ஏழரை நாட்டு சனி உங்களை விட்டு போக போறாரு. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், சனி பகவான் எப்பயுமே அவர் போறதுக்கு சில மாதங்களுக்கு முன்னாடியே கெடு பலன்களை குறைச்சி நற்பலன்களை கொடுக்க ஆரம்பிப்பார். அதே மாதிரி போகும்போது பெருசா ஏதாவது ஒரு நல்லது செஞ்சுட்டு போவார். அதனால அதை பத்தி நீங்க பயப்படவே வேண்டாம். ஸோ வீடு வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா, கார் வாங்கணும்னு பிளான் பண்றீங்களா, இந்த எந்த பிளானா இருந்தாலும் அதுக்கான வேலையை இப்ப செய்யுங்க. கார் வாங்கணும்னு பிளான் பண்றீங்கன்னா எந்த கார் வாங்கினா நல்லா இருக்கும், எந்த கார் மைலேஜ் தருது, எது நம்மளுக்கு கம்ஃபர்ட் ஜோன் அப்படின்னு ஒரு அனலைஸ் பண்ணுங்க. வீடு வாங்கணும்னா ஒரு பத்து வீடு ஏன் ஐம்பது வீடு கூட பாருங்க, எது நம்மளுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டா இருக்கும், இதை நல்லா அலசி ஆராய்ஞ்சி செய்யுங்க. புரியுதுங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே நீங்க எக்ஸிக்யூட் பண்ண ஆரம்பிங்க. ஃபேமிலி பிரிவினை அப்படின்றது ஒண்ணு இருந்துச்சு பார்த்தீங்களா? இந்த ஏழு ஏழு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா குடும்பம் நிறைய பொளவுப்பட்டது நிறைய இருக்கு, பிரிஞ்ச தம்பதியினர் நிறைய இருக்காங்க, பார்ட்னர்ஸ் நிறைய பிரிஞ்சவங்க நிறைய இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிரிவினை அப்படின்றது கொஞ்சம் நார்மல்சி வரக்கூடிய காலகட்டம். அப்ப என்னங்க, நாங்க வந்து பிரிஞ்சவங்களாம் திருப்பி ஒன்னா இணைஞ்சிடுவோமா? ஆஹ் நாங்க வந்து பாத்தீங்கன்னா இப்ப ஃபேமிலி வந்து ஒரு கூட்டு குடும்பமா இருந்துச்சு, நாங்க பிரிஞ்சு பிரதர்ஸ்லாம் பிரிஞ்சு தனித்தனியா போயிட்டோம், திருப்பி கூட்டு குடும்பத்துக்கே நாங்க போவோமா? அப்படி கிடையாதுங்க. பேச்சுவார்த்தையே இல்லாம இருக்கு பாத்தீங்களா, அது ஹாய் ஹாய் நல்லது கெட்டது, வாப்பா உட்காருப்பா, நடந்தது நடந்து போச்சு, வாப்பா உட்காருப்பா, சாப்பிடுப்பா அப்படின்னு ஒரு சொந்தம் அப்படின்றத மெயின்டைன் பண்ணக்கூடிய நிலைமை நிறைய பேருக்கு வரும் அப்படி சொல்ல வரேன் நான். சரிங்களா? ஓகே. பொதுவாகவே வந்து பாருங்க, மகரத்துக்கு யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்கக்கூடிய லக் உண்டுங்க. பொதுவாக சனியினோட ஆதிக்கம் பெற்றவங்களுக்கே வந்து பாத்தீங்கன்னா இந்த மகரம் கும்பம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ். ஒரு ஃபிளாட்டுன்னா செகண்ட் ஹேண்டு, வீடுன்னா யூஸ்டு வீடு, கார்னா ஒரு second hand car, second hand வண்டி, இதெல்லாம் வாங்குறதுக்கான பிராப்தம் உண்டு. அது இந்த குரு வக்கர கதி அடைஞ்சிருக்க காலகட்டத்திலயும் நிறைய பேர் அந்த மாதிரி யூஸ்டு ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குறதுக்கு பிராப்தம் இருக்கு அப்படின்னு சொல்லணும். வீடு ஆஹ் வீடு கட்டணும்னு பிளான் பண்றோம், ஆல்ரெடி சொல்லிட்டேன். வீசா அப்ளை பண்ணலான் இருக்கங்க, நாங்க ஃபாரின் போறதுக்கு தாராளமா அப்ளை பண்ணுங்க. வீசா வந்துருச்சுங்க, ஃபாரின் போகலான்னு பிளான் பண்றோம், தாராளமா பண்ணுங்க. புதுசா தொழில் தொடங்கலாம்னு ஆசைப்படுறோம், தாராளமா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ இப்படி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா என்னென்னலாம் நீங்க நல்லது நல்ல விஷயம் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அதெல்லாம் வந்து செய்யறதுக்கு ஆரம்பிங்க. காரணம் நான் முன்னாடியே சொல்லிட்டேன். சரிங்களா? ஸோ ஆன் the whole வந்து பாத்தீங்கன்னா எல்லா ராசியை விட மகரத்துக்கு ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. வாழ்த்துக்கள்.